ஒரே மாதிரி கலர்ல இருக்க மூணு பொருளை ஒண்ணா வச்சா அது அடுத்த செகண்டே காணாம போயிடுது. இங்க மூணு பொண்ணுங்க அவங்க வாட்சை ஒண்ணா வைக்கிறாங்க, அதுவும் காணாம போயிடுது. மனுஷங்களும் ஒரே கலர்ல Dress போட்டு கிட்ட நின்னா அவங்களும் காணாம போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரே மாதிரி கலர்ல இருக்க காரும் ஒண்ணா நின்னா அதுவும் காணாம போயிடுது. இந்த மாதிரி இந்த உலகத்துல வினோதமா நடக்கும்னு சொல்லிட்டு ஸ்கூல் பசங்களை தனித்தனியா நிக்க வைக்கிறாங்க. ஆனா அவங்களும் கொஞ்ச நேரத்துல தெரியாம மூணு பேர் ஒண்ணா நின்றுடுறாங்க, அவங்களும் காணாம போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஊர்ல பழங்கள் விற்கிறதுக்காக பழங்கள் லைனா வைக்கிறாங்க, அதுவும் காணாம போயிடுது. ஒரே கலர் ஷூ ரெண்டு வைக்கிறாங்க, அதுவும் காணாம போயிடுது. இதெல்லாம் பார்த்து அந்த ஊர் மக்கள் ரொம்ப பயந்து போயிடுறாங்க. அதனால ஒன்னா மூணு பேர் உட்காரவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக ஒரே கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, கை கூட கொடுத்துக்க மாட்டாங்க. வெப்சைட் தேடுறதுக்காக மூணு டபிள்யூ அடிக்கிறாங்க, அதுவும் காணாம போயிடுது. இந்த லேடி பாத்திரம் கழுவும் போது மூணு பவுல் ஒன்னா வச்சிடுறாங்க, அதுவும் அந்த செகண்ட்லயே காணாம போகுது. ஆனா இந்த ஒரு ஆள் மூணு போனை ஒன்னா வைக்கும் போது அது காணாம போகவே இல்லை. இந்த பக்கம் ரவுடிலாம் சேர்ந்து மூணு பேரை கொலை பண்றதுக்கு பதிலாக காணாம போக வைக்கிறதுக்காக அவங்க மூணு பேத்துக்கு ஒரே ட்ரெஸ் போட வைக்கிறாங்க. அவங்க மூணு பேர்த்தையும் பக்கத்துல கொண்டு வந்து வைக்கும் போது அவனுங்க காணாம போகாம இருக்கானுங்க. இதுக்கெல்லாம் காரணம் கடவுளோட மொபைல்ல ஒரு சில ஆட்லாம் வந்து ஸ்டாப் ஆயிடுது. ஆனா கொஞ்ச நேரத்துல மறுபடியும் அந்த கேம் விளையாட ஆரம்பிச்ச உடனே இவனுங்க எல்லாரும் காணாம போயிடுறானுங்க.